பனச்சமூடு அருகே உலர்கூடத்தில் ஏற்பட்ட தீவிபத்தில் நூற்றி ஐம்பது கிலோ ரப்பர் ஷீட்டுகள் எரிந்து நாசம். கன்னியாகுமரி மாவட்டம் பனச்சமூடு அருகே உள்ள மாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் சாமயேந்திரன், வயது ஐம்பத்தி நான்கு. இவர் ரப்பர் ஷீட் வியாபாரம் செய்து வருகிறார். இதற்காக அவர் தனது வீட்டின் அருகில் ரப்பர் ஷீட்டுகளை உலர்த்தும் உலர்கூடம் வைத்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சமயேந்திரன் வழக்கம் போல் ஒரு குடத்தில் உள்ள அடுப்பில் தீமூட்டிவிட்டு தூங்கச் சென்றார். அப்போது நள்ளிரவில் அடுப்பில் இருந்து தீப்பொறி விழுந்து அருகில் அடுக்கி வைத்திருந்த விறகுகள் தீப்பற்றி எரிந்தன. இதனால் உலர்கூடத்தில் இருந்த ரப்பர் ஷீட்டுகள் அனைத்தும் எரிந்து நாசமானது. மேலும் வீட்டின் அருகில் நின்ற இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் தீயில் எரிந்தன. வீட்டிற்குள் புகை மூட்டம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சமயேந்திரன் வெளியே வந்து பார்த்தபோது உலர்கூடம் மற்றும் மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட்டார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். ஆனாலும் உலர்கூடத்தில் இருந்த நூற்றி ஐம்பது கிலோ ரப்பர் ஷீட்டுகள், இரண்டு மோட்டார் சைக்கிள் எரிந்து நாசமானது. இதுபற்றி சமயேந்திரன் அருமனை போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்து வந்து பார்வையிட்டு விசாரணை நடத்தி வருகிறார்கள்.